படை வருது படை வருது, தேசிய தலைவர் படை வருது, சீமான் தம்பிகள் படை வருது, படை வருது படை வருது, சீமான் தங்கைகள் படை வருது. பகையை வென்று முடித்திடவே பாராண்டோர் படை வருது, நாட்டை நமதாய் வென்றிடவே நாம் தமிழர் படை வருது, நம் தமிழ்நாட்டை காத்திடவே செந்தமிழ் சீமான் படை வருது. கர்ம வீரர் படையே, தாத்தா கக்கன் படையே, வஉசி படையே, மபொசி படையே. படை வருது படை வருது, புலிக்கொடி ஏந்தி படை வருது, படை வருது படை வருது, பைந்தமிழ் இனத்தின் படை வருது.
கொடுப்பீங்களா? ஏன் உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா? ஊர் மாடு விலை போகாதுன்னுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கெல்லாம் வாய்ப்பே தர மாட்டீங்க. கொடுத்து ரூபா ஆயிரம் ரூபாய் எந்த மூளைக்குமா? வெளில போயிட்டு வந்து உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு பழம் வாங்கி கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு. ஏதாவது சாப்பிட்ற மிச்சர் வாங்கி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஐநூறுரூவா பார்த்துட்டு அஞ்சு வருஷத்தை தொலைக்க கூடாது நம்ம, சரிங்களா? உங்களை தப்பு சொல்ல, பொதுவாக தான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். என்னடா இது நம்மளை சொல்லுதுன்னு நினைச்சுக்காதீங்க, நம்மளை தான் சொல்றேன். நம்ம அதை அந்த விஷயத்த நம்ம செய்யக்கூடாது. அப்படியே கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, அது நம்ம காசு தானே. இந்த மலையை வெட்டி வித்த காசு, மணல் அள்ளி வித்த காசு, இந்த நிலத்தடி நீரை உறிஞ்சு வெளியே பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் விற்கிறாங்க, அந்த காசு தான் அது. அதை வாங்கி வச்சுட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. அப்படியே உங்களுக்கு சத்தி கித்தி வாங்கிட்டாலும் ஒரு ஒன்னாயிரம் ரூபாய் மஞ்சள் துணியில மடிச்சு உங்க குலதெய்வம் கோயில்ல போட்டுட்டு, இந்த மாதிரிப்பா விஷயம் எனக்கு இதுதான் போட தோணுது, இதுதான் நல்லது செய்யும்னு அதுகிட்ட வேண்டிக்கிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு மைக் சின்னத்தை போடுங்க. எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? சரி, கை விட்டுற மாட்டீங்களே? சரி சரி. என்ன சின்னம்மா? ஆஹ் நாலாவது இடத்துல இருக்கோம், அதை மறந்துடாதீங்க. அபிநயா அம்மா, வர ஏப்ரல் பத்தொன்பது பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. உங்களுடைய விலை மதிப்பற்ற வாக்குகளை நீங்க யாருக்கு செலுத்த போறீங்கன்றத கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். நீங்க எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு கிடையாது. நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க, அவங்க எந்த கூட்டணியில இருக்காங்க, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்றத சிந்திச்சு வாக்கு செலுத்தினாலே போதும்.
எல்லா கட்சிகளும் வராங்க இல்லையா? எலெக்ஷன் அப்ப மட்டும்தான் வருவாங்க, கூட்டம் கூட்டமா வருவாங்க. அந்த கட்சிகளை போல நாங்க கிடையாது. தயவு செஞ்சு எங்க மற்ற கட்சிகளை போல ஒரு கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க. எல்லாரும் வந்து என்ன கேக்குறாங்க, எங்களிடம் ஆட்சியை கொடுங்க, நாங்க இந்த வசதி செஞ்சு தரோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இதை மாத்தி காட்டுறோம், எங்களை அரியணையில உட்கார வைங்க, நாங்க இதை பண்றோன்றாங்க. அப்ப இத்தனை ஆண்டுகளா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஏன் திரும்ப ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க? அப்ப இத்தனை ஆண்டுகளா ஆட்சியில இல்லையா? அப்ப இத்தனை ஆண்டுகளா நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடலையா? அப்ப இத்தனை ஆண்டுகளா அவங்க நம்ம ஆளலையா? இது வரைக்கும் இத்தனை வருஷமா ஐம்பத்தாறு வருஷமா பண்ணாததான் இந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் இப்ப பண்ண போறாங்களா, காத்துக்கிட்டு இருக்காங்களான்னு சிந்திச்சு பாருங்க. ஐம்பத்தாறு வருஷம், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இல்லம்மா, ஐம்பத்தாறு வருஷம் வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. நம்மளும் தான், நானும் தான் ஐம்பத்தாறு வருஷம் வாய்ப்பு கொடுத்தாலுமே அவங்க நமக்கு பரிசா என்ன கொடுத்தாங்கன்றத சிந்திச்சு பாருங்க. வெறும் ஏமாற்றம் மட்டும்தான், எதுவுமே பண்ணல. நம்மளோட வாழ்வாதாரம் அப்படியே தான் இருக்கு. மாற்றம் வந்திருக்கு. யாருக்கு வந்திருக்கு? யாருக்கு வாக்கு செலுத்தி நீங்க வாக்குல அரியணையில உட்கார வச்சீங்களோ அவங்களுக்கு மாற்றம் வந்திருக்கு, அவங்க முன்னேறி இருக்காங்க. ஆனா நம்ம எங்க இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. அதே நடு தெருவுல தான் இருக்கோம். தமிழகத்திலே பின்தங்கிய மாவட்டம் தருமபுரி மாவட்டம். தமிழகத்திலே ஒரு வறட்சியான மாவட்டம் அது தருமபுரி மாவட்டம். இப்படிப்பட்ட ஆக சிறந்த ஒரு சொற்களுக்கு சொந்தக்காரங்க தான் நம்ம தருமபுரிக்காரங்க. இதத்தான் அவங்க பரிசா நமக்கு தந்திருக்காங்க. திரும்பவும் ஆட்சிக்கு வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க? இந்த ஐம்பத்தாறு வருஷமா பண்ணாததை என்ன பண்ண போறாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. திராவிட கட்சிகள்னா என்னமா? திராவிடம்னா என்னன்னு முத கேளுங்க வரவங்க கிட்ட. திராவிடம்னா என்ன? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா என்னன்னு கேளுங்க. நாங்கள் தமிழர்கள் தானே, தமிழர்களை முன்னேற்றத்திற்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா, ஏதாவது வச்சிருக்கீங்களா ஸ்டப்னு கேளுங்க. திராவிடர்களை தான் அவர்கள் முன்னேற்றுவார்கள், தமிழர்களை அல்ல. தமிழனுக்கு ஒரு தமிழ ஆண்டாதான் அவனுக்கான உரிமை கிடைக்கும், அவனுக்கான வசதிகளை செஞ்சு கொடுப்பான், அடிப்படை தேவைகளை கொடுப்பான். தகப்பன் என்பவன் நம்மை பெத்தவனாக இருக்கணும், தலைவன் என்பவன் நம் ரத்தமன நம் ரத்தவனாக இருக்கணும். அதை விட்டுட்டு யார் யாருக்கோ வாய்ப்பு கொடுக்குறீங்க, யார் என்னன்னே தெரியாம வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. திராவிடர்களை நம்பாதீர்கள். ஒரு நல்ல மான தமிழனுக்கு உங்க ஆதரவு கொடுங்க, வாக்கு செலுத்துங்க, அரியணையில உட்கார வையுங்க. அப்பதானே என்ன பண்ணி காட்டுறோன்றது உங்களுக்கு தெரியும். எல்லா வேட்பாளர்களையும் பாருங்க.
ஒண்ணு பெரிய பெரிய அரசியல் வாரிசுகளா இருப்பாங்க, இல்ல பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா இருக்கும், இல்ல பெரிய குற்ற பின்னணி கொண்டவரா இருப்பாரு, அராஜகம் பண்ணி அது இதுன்னு பேசி மேல வந்திருப்பாரு, வேட்பாளர் தான் பதவிக்கு வந்திருப்பாரு. இதை தவிர யாராவது ஒரு எளிய வேட்பாளர், எந்த குற்ற பின்னணியும் எனக்கு இல்லை, எந்த அரசியல் சம்பந்தமும் கிடையாது, எந்த அரசியல் வாரிசும் கிடையாது, நிஜமாவே நான் மக்களுக்கு தான் சேவை செய்ய வந்திருக்கேன்னு யாராவது ஒரே ஒரு வேட்பாளரை நீங்க காட்டுங்க பாப்போம், காட்டுங்க, நாங்க போயிடுறோம். ஏமா சிந்திக்க மாட்டீங்க? வாய்ப்பு கொடுக்குறீங்க, நமக்கு வந்து நல்லது செய்வாங்கன்னு தான் நம்மளும் ஏமாந்து நம்பி கொடுக்குறோம். ஆனா வாழறது என்னமோ அவங்க மட்டும்தான், நம்ம செத்துக்கிட்டு தானே இருக்கோம். ஒரு அஞ்சு ஆண்டு நம்பலாம், பத்தாண்டு நம்பலாம், ஐம்பத்தாறு வருஷமா எப்படிமா நம்பிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி நம்புறீங்க? ஒரு தேசிய நோய் ஆயிருச்சு மறதி. என்ன அராஜகம் பண்ணாலும் நம்பிடுறது, மறந்துடுறது, கடந்து போயிடுறது. சரி, திராவிட கட்சிகள் தான் இப்படி நிலத்தை கொள்ளடிக்கிறான், நீர் வளத்தை உறிஞ்சு விற்கிறான், மலையை வெட்டி விற்கிறான், காத்த மாசுபடுத்துறான், மரத்தை வெட்டுறான், பூமி தாயின் ஈர கொலையை அறுக்கிறான், மணலை வெட்டி விற்கிறான், ஈத்தேன் மீத்தேன் திட்டம்னு நாசக்கார திட்டங்களை கொண்டு வரான். திராவிடர்கள் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது பத்தாதுன்னு ஆரியர்களும் வர துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆரியர்கள்னா யாரு? மத்தியில் ஆண்டு கொண்டிருக்க பிஜேபி தான். பிஜேபி எதுக்குமா நமக்கு? பிஜேபி எதுக்கு சொல்லுங்க ஐயா? மோடி எதுக்கு நம்ம மண்ணுக்கு? என் மண் என் மக்கள்னு வராங்களே, இது என்ன அவங்க மண்ணுனா? அவங்க மண்ணா? எது அவங்க மண்ணு? எது அவங்க மக்கள்? யார் அவங்க மக்கள்? இது தமிழ் பேரினம், இது தமிழ் பேரினத்தின் கூட்டம். நம்மெல்லாம் தமிழர்கள். இந்திக்காரனுக்கு என்ன தெரியும்? நமக்கு என்ன வழி வந்தா அவனுக்கு புரிஞ்சுப்பானா? இந்திக்காரன் புரிஞ்சுப்பானா நம்ம வழிய? அவனை கொண்டாந்து இங்க வீதியில விட்டுட்டு அழகு பார்க்க போறீங்களா? நாளை பின்ன இங்க இந்திக்காரன் வந்தா நம்ம நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. இப்பவே ஒன்றரை கோடி இந்திக்காரன் வந்துட்டான், ஹிந்தி பேசுவான். என்ன மொழி நீங்க பேசணும், என்ன உடை உடுத்தணும், என்ன நிறத்துல பொட்டு வைக்கணும், என்ன மத கடவுளை நீங்க பின்பற்றணும், யாருக்கு நீங்க வாக்கு செலுத்தணும்னு முத கொண்டு அவன் முடிவு பண்ணுவான். வெறும் வராங்க, வேலை செய்யறாங்க, காசு கூலியும் வாங்குறாங்க, போறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. நாளை பின்ன அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பாங்க. ஒன்றரை கோடி பேரும் சேர்ந்து முடிவு பண்றது யாரா இருக்கும்? நீங்க இப்ப வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த திராவிட கட்சியா கூட இருக்காது. ஐயா மோடியை கொண்டு வருவான், நேரடியா முதலமைச்சரா கொண்டு வருவான், இல்ல அவரோட அல்ல கைகளை கொண்டு வருவாரு. நான் தப்பா பேசலன்னா இருக்கிறதான் பேசுறேன். மோடி ஆண்டு கொண்டிருக்கிற வட மாநிலத்துல பாருங்க, Manipur model, Manipur model Modi. மணிப்பூர்ல என்ன நடந்தது? ரெண்டு பெண்களை நிர்வாணமா அழைச்சி சென்று பாலியல் வன்புணர்வு செய்தார்கள். காரணம், அந்த பெண் ஒரு கிறிஸ்தவ பெண். ஒரு இந்து மதத்தை சேர்ந்த பெண்ணா இருந்தா அவர் குரல் கொடுத்திருப்பார், இறங்கி வந்து செஞ்சிருப்பார். ஆமா, ஆனா அவங்க கிறிஸ்தவ பெண். இஸ்லாமியர்களை மதிப்பதில்லை, கிறிஸ்தவர்களை மதிப்பதில்லை, இந்துக்களை கூட மதிப்பதில்லை. அவர்கள் மதிப்பது யாரை தெரியுமா? மூன்று சதவீதம் இந்துக்கள் என்ற பெயரில் உள்ள பார்ப்பனர்களை மட்டும்தான் அவங்களுக்கு. பாஜக மனித குலத்தின் எதிரி, காங்கிரஸ் நம் இனத்தின் எதிரி. இலங்கையில ஒன்றரை லட்சம் பேர் கொன்றொழிக்கப்பட்டாங்க. அதுக்கு காரணமும் உறுதுணையாக இருந்ததும் அந்த போரை, இன போரை நடத்தி முடித்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸை சுமந்து கொண்டு வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம். பாரதிய ஜனதா கட்சியை யார் தோல்ல சுமந்துட்டு வராங்கன்னு பாருங்க. நேரடியா அந்த கட்சியை பத்தி பேசக்கூடாதுன்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு, சீமான் சொல்லியிருக்காருன்றதால அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தல. ஆனா அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்து நிக்கும். அது மட்டும் நடந்துருச்சுன்னா நீங்களே உங்க பசங்களுக்கு ஒரு விஷத்தை கொடுக்கறதுக்கு சமம். ஒரு விஷம் அதுக்கு நேரடியா ஊத்தி விட்டுருங்க, இப்பவே செத்துருட்டோம். ஏன்னா நாளை பின்ன சீரழிஞ்சு சாவக்கூடாது. என் என் வீட்டை உட்பட நான் சொல்றேன், என் வீட்டு பிள்ளைகளுக்கும் அதான் நிலைமை, உங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் அதான் நிலைமை. மோடி ஒரு தீய சக்தி, அவரை உள்ள வட விடக்கூடாது. நேத்து வரைக்கும் பிஜேபியோட கூட்டணியில இருந்தவர் தான் ஐயா எடப்பாடி. இன்னைக்கு வந்து பேசுறாரு, மோடி உள்ள விட்டுறாதீங்க, ஒரு தீய சக்தி, அது வந்துடக்கூடாது. ஏன் நான்கு ஆண்டுகளா தெரியலையா, ஐந்து ஆண்டுகளா தெரியலையா? இததானே நாங்க பதிமூன்று ஆண்டுகளா பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது, வெறும் அரசியல் நாடகம் தான் இதெல்லாம். இப்ப கூட பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் அரசியல் நாடகம். அரசியல் மட்டும் முடியட்டும், திரும்பவும் அவங்க அவரோட போய் சேர்றாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. திமுகவும் அதிமுகவும் ஒன்றுதான், இருவரும் தான். ஒரு மான தமிழன் ஆளக்கூடிய கட்சி, பதிமூன்று ஆண்டுகளாக நோட்டுக்கும் பெட்டிக்கும் விலை போகாத கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, ஒரு மான தமிழனுக்கு வாய்ப்பு கொடுங்க, உங்க வீட்டு பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. இப்பவே கொஞ்ச நெஞ்சம் இருக்க நில வளங்களையும் நீர் வளங்களையும் பாதுகாத்து வைக்கிறோம். அஞ்சு ஆண்டு மட்டும் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் யாரு கையிலயும் இல்லம்மா, யாரு கையிலயும் இல்ல, எதுவுமே பண்ண முடியாது. ஆட்சியில குடுத்தீங்கன்னா கூட மழை இருக்காது, நிலத்தடி நீர் இருக்காது, என்னத்தை பாதுகாக்கிறது? மழைய மரத்தை வெட்டி வித்தா வச்சு நட்டுக்கலாம், மலையை வெட்டி விக்கிறாங்களே, மலையை வெட்டி வித்தா யாருமா உருவாக்குறது? மணல் அள்ளி வித்தா யாரு உருவாக்குறது? நானூறு ஆண்டு காலம் ஆகும்னு சொல்றாங்க ஒரு ஒரு கைப்பிடி மணல் உருவாக. யாரு திரும்ப கொண்டு வர்றது? இந்த வளங்களை அழிக்கிறதுக்கு யார் அவங்களுக்கு உரிமை கொடுத்தது? பக்கத்து மாநிலம் கேரளால விழிஞ்சத்துல துறைமுகம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கன்னியாகுமரியில இருந்து ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான லாரி மூலியமா கிட்டத்தட்ட எழுநூறு ஆயிரம் லாரி மூலியமா மலையை வெட்டி வித்துக்கிட்டு இருக்காங்க, அள்ளி போய்கிட்டு இருக்காங்க. மணலும் போது மலையும் போது. ஏன் தெரியுமா? கேரளால மலைகளை வெட்ட தடை, ஆனா தமிழகத்துல கிடையாது. நீ என்ன வேணாலும் வெட்டிக்கோ, கேரளால இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை வந்து கொட்டிக்கோ, மணல் அள்ளி வித்துக்கோ, எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நான் தான் இந்த மண்ணை சார்ந்தவன் கிடையாது. நான் எங்க இருந்து வந்திருக்கேன் சொல்ல விரும்பல. அவங்க தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. அதனால் தமிழக மக்கள் மீது அவர்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு கருணை கிடையாது, ஒரு பாரபட்சம் கிடையாது. இத்தனை ஆண்டுகளா ஆட்சி கொடுத்திருக்காங்களே, அதுக்கு ஒரு சராசரியான ஒரு குறைஞ்சபட்ச பாசத்தையாவது கொடுப்போம்னு கூட அவங்க நமக்கு கொடுக்கறது இல்ல. ஒரு கருணையின்றி இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈழத்துல நடந்தது மட்டும்தான் இனப்படுகொலை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா வளங்களை வெட்டி வித்துக்கிட்டு சாராயத்தை ஊத்தி குடுத்துக்கிட்டு படுகொலை பண்றதும் இனப்படுகொலை தான். இந்திக்காரன் வேலைக்கு வந்துட்டான்றோம், ஏன் வந்துட்டான்? தமிழ்நாட்டுல வேலை செய்ய ஆள் இல்லையா, வேலை செய்ய மாட்டானா? காரணம் நீ ஊத்தி குடுக்கற சரக்கு தான். அங்கங்க டாஸ்மாக் சரக்கு ஊத்தி குடிச்சிட்டு அவன் வேலைக்கு போவானா, நடு ரோட்ல படுத்து கிடப்பானா? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெருமையா பேசிக்கிறாங்க, பிரச்சார வாகனத்துல எல்லாம் போகுது. மாதத்துக்கு ஆயிரம் கொடுத்த தங்க தமிழ் மகன் தலைவர் என்னென்னமோ பேசுறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் என்ன காசு? பல வீட்டுகள்ல இருக்கக்கூடிய பெண்களின் தாலி அறுத்து கொடுக்கின்ற காசு தான் அந்த ஆயிரம் ரூபாய். வீட்டுக்கு ஒரு விதவை திட்டத்தை தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுக காரங்க. தாலி வித்து வரக்கூடிய காசு தான் அந்த ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் நம்மளோட ஓட்டை செலுத்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு கும்பல் வரும், இருட்டுல வந்து கதவு தட்டுவாங்க. உங்க வீட்டுல எத்தனை தலை இருக்கு, உங்க வீட்டுல எத்தனை பேரு, எத்தனை ஓட்டு சொல்லு, காசு தரேன்னுவாங்க. யாராவது ஒருத்தவன் தெம்பு திராணியும் இருந்தா ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சா அவன் என்னென்ன பண்ண போறான்றத சொல்லி தானே வாக்கு கேட்கணும். ஏன் காசு கொடுத்து கேட்கறான்? திருடன் தான் அந்த வேலையை பண்ணுவான். திருடர்கள் அவர்கள், திருடர்கள். காசு கொடுப்பவன் காசை எடுப்பான். காசு கொடுப்பவர்கள் காசை எடுப்பார்கள், காலில் விழுபவர்கள் காலை வாருபவர்கள். இது சத்தியம். நாம் தமிழர் கட்சி மாதிரி எந்த கட்சி கிட்டையும் ஆக சிறந்த கொள்கைகளும் இல்ல, கோட்பாடுகளும் இல்ல. அதனால காசு கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி. அதையும் கடைசி நேரத்துல வாங்கிக்கிட்டு நம்ம மா மனசு மாறுறோம் பாத்தீங்களா, அதுதான் அவங்களோட மிகப்பெரிய ஒரு பலகி பலமா இருக்கு. அதுதான் நம்மளோட பலகீனம், அதுதான் அவங்களோட பலம். இத உடைச்சு காட்டுங்க. ஜனநாயகத்திற்கும் பணநாயகத்துக்கும் இடையிலான போர் நடக்குது. இந்த தேர்தல் அதை உடைச்சு காட்டுங்க.
பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி ஆட்களை தூக்கி எறியுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு குற்ற பின்னணி இல்லாத படித்தவர்களுக்கு, எளிய வேட்பாளர்களுக்கு, ஒரு தமிழ் மக்களுக்கு உங்க வாய்ப்பை கொடுங்க. இந்த நாட்டை மாத்தி காட்டுறோமா, இது சத்தியம். ஏன்னா நாங்க யாரோடையும் கூட்டணி கிடையாது. கூட்டணி தர்மம்னு கையை விரிக்க மாட்டோம். டெல்லிக்கு அனுப்புனீங்கன்னா போய் குரல் கொடுக்க மாட்டோம். குரல் கொடுக்கிறதற்கு பாடகர்கள் அல்ல, பேச்சாளர்கள் அல்ல நாங்கள். நாங்கள் புரட்சியாளர்கள். டெல்லிக்கு அனுப்புனீங்கன்னா உங்க மாநில உரிமைகளை மீட்டு கொண்டு வருவோம். காரணம், நாங்கள் யாருக்கும் அடிபணியும் போவதில்லை, அஞ்சுவதும் கிடையாது. காரணம், நாங்கள் கூட்டணியில இல்ல, அதுதான் உண்மை. கூட்டணியில இருக்கவன் கூட்டணி தர்மம்னு கையை விரிப்பான். கூட்டணியில இல்லாதவன் தான் அவங்க உரிமையை பெற்று தருவான். ஒரு நிமிடம் ஆகுமா, ஒரு நிமிடம் ஆகுமாமா காவிரி நீர் வர்றதுக்கு ஆகுமா? ஆனா அந்த கட்சியோட கூட்டணியில வந்து காங்கிரஸையே தூக்கி சுமந்து கொண்டு வந்து நம்ம கிட்ட வாக்கு கேக்குறாங்கன்னா எவ்வளவு திமிரு பாருங்க. நம்ம அறியாமையை எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சொட்டு நீர் தரமாட்டேன்னு சொன்ன கட்சிங்க காங்கிரஸ், அதுக்கு எப்படிங்க பத்து சீட்டு கொடுப்பாங்க? எனவே திராவிட கட்சிகள் சுமந்து வரும் ஒன்றிய கட்சிகளை தூக்கி வீசுங்கள். திராவிட கட்சிகளை மறந்து விடுங்கள்.
கொடுத்து பாரு ஐந்து வருடம் நீ வாக்க போடு இந்த வருடம்.
ஆரிய கட்சிகளையும் தூக்கி வீசுங்கள். உங்கள் முன்னால் இருப்பது ஒரே ஒரு வாய்ப்பு.
ஆ கொடுத்து பாரு ஐந்து வருடம் நீ வாக்க போடு இந்த வருடம்.
காலம் நமக்கு கையளித்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியின் பிள்ளை எளிய மகளுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், ஒரு வாய்ப்பை தாருங்கள்.
புலி கொடியில் தாண்டா புது வருடம், பூர்வீக தமிழர் ஆளும் வருடம்.
இது என்னுடைய வெற்றி அல்ல, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, உங்கள் வீட்டு பிள்ளையின் எதிர்காலத்திற்கு கிடைத்த வெற்றி, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு கிடைத்த வாழ்க்கை அது.
புலி கொடியில் தாண்டா புது வருடம், பூர்வீக தமிழர் ஆளும் வருடம். தமிழர் சின்னம் ஒளி வாங்கி நீ கையை அழுத்து ஒரு வாட்டி.
நீங்க செலுத்துற ஒவ்வொரு வாக்கும் அது வெறும் வாக்கு இல்லம்மா, அது ஒரு வாழ்க்கை.
தமிழர் சின்னம் ஒளி வாங்கி நீ கையை அழுத்து ஒரு வாட்டி.
ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே சிந்தித்து செயல்படுங்கள்.
அண்ணனின் தம்பி வர வேண்டும், தமிழர் சீமான் தாண்டா ஆள வேண்டும்.
சிந்தித்து செயல்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். நேத்து கூட பாருங்க, ஏதோ ஒரு வீதியில பாஜக கூட்டணி ஓட்டு கேட்டுட்டு போயிருக்கு.
அண்ணனின் தம்பி வர வேண்டும், தமிழர் சீமான் தாண்டா ஆள வேண்டும்.
ஒரு அம்மா எதிர்த்து பேசியிருக்காங்க. நாலு பேர் கொண்ட கும்பலால, குண்டர்களால அந்த அம்மா தாக்கப்பட்டிருக்காங்க. இது உண்மை. இதேதான் நடக்கும், இதேதான் எல்லா வீதிகள்லயும் நடக்கும், எல்லா வீடுகள்லயும் நடக்கும். பெண்கள் நடமாட முடியாது. கலவரம் செய்து மட்டுமே ஆட்சியை பிடித்தவர்கள் தான் இந்த மோடி. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாகிஸ்தான், பக்கத்து நாடு, பசுமாடு, இது மட்டும்தான்.
எனவே நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னம்.
காவல் சாமியாய் இவன் வேண்டும், இயற்கை வளத்தை காத்தே ஆள வேண்டும்.
ஒரு ஓட்டு போடுங்க. உங்க தருமபுரி மாவட்டத்தை இந்த தமிழகத்தின் சொர்க்க பூமியாக நான் மாற்றி காட்டுவேன் என உறுதியளிக்கிறேன்.
வாக்கை போடு நம்பி தம்பியுன் வாழ்க்கை மாறும் பாரு தம்பி. போடு போடு வாக்கை போடு, வருவான் சீமான் கொட்டிப்பாடு. நீ நாடு நாடு மைக்கை நாடு, தமிழன் சீமான் எழுவான் பாரு. காமராசர் ஆட்சிதனை தமிழகம் இனிமேல் காணுமடா. கக்கன் வகுத்த வாழ்வுதனை செந்தமிழன் இனி தருவாண்டா. ஒளி வாங்கி கையிலெடு ஒற்றுமையை காட்டு, ஒளி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. ஒளி வாங்கி கையிலெடு ஒற்றுமையை காட்டு, ஒளி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. தாய் பிள்ளை உறவின் உயிரே இவனடா, தலைவன் எங்கள் சீமான்தாண்டா. புல்லர் கதையை கருவரு பாண்டாயம் பூர்வ குடிகள் நிமிருமடா. புத்தகத்து படிப்பில் வித்துவத்தை செய்து புதிய உலகை படைப்பாண்டா. போரிடை நின்று பேரிடி வென்று புயலாய் சீரும் புலி இவண்டா. தாய்ப்புலி வகுத்த வழியதனில் தமிழை காத்து எழுவாண்டா. தமிழர் படையை உருவாக்கி தமிழை காத்து நிமிர்வாண்டா. ஒளி வாங்கி கையிலெடு ஒற்றுமையை காட்டு, ஒளி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. ஒளி வாங்கி கையிலெடு ஒற்றுமையை காட்டு, ஒளி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. கொடுத்து பாரு ஐந்து வருடம் நீ வாக்கப்போடு இந்த வருடம். ஆ கொடுத்து பாரு ஐந்து வருடம் நீ வாக்கப்போடு இந்த வருடம். புலி கொடியில் தாண்டா புது வருடம், பூர்வீக தமிழர் ஆளும் வருடம். புலி கொடியில் தாண்டா புது வருடம், பூர்வீக தமிழர் ஆளும் வருடம். தமிழர் சின்னம் மொழி வாங்கி நீ கையை அழுத்து ஒரு வாட்டி. தமிழர் சின்னம் ஒலி வாங்கி நீ கையை அழுத்து ஒரு வாட்டி. அண்ணனின் தம்பி வர வேண்டும், தமிழன் சீமான் தாண்டா ஆள வேண்டும். அண்ணனின் தம்பி வர வேண்டும், தமிழன் சீமான் தாண்டா ஆள வேண்டும். ஒலி வாங்கி கையிலடு ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. ஒலி வாங்கி கையிலடு ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. ஒலி வாங்கி கையிலடு ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. ஒலி வாங்கி கையிலடு ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து.